அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் டெய்லி நியூமராலஜி பவிஷ்யத்தை பற்றி சொல்ல போகிறேன். இன்றைக்கி டேட்டு 28/9/2025, ஞாயிற்றுக்கிழமை. சைக்கிக் 1 டெஸ்டினி 1, ஒரு அற்புதமான நாள். சூரிய பகவானுடைய அந்த நம்பர், சூரிய பகவானுடைய அந்த சைக்கிக் டெஸ்டினி. இன்றைக்கி பிறந்திருக்க குழந்தை ஒரு அற்புத அதிசய குழந்தை. கடவுளுடைய அனுகிரகம் அவனுக்கு அவளுக்கு இன்று நிறைய இருக்கிறது. டேட் வைஸாக பார்த்தோம்னா 1 to 25 ஏஜில் இருக்கவங்க யாருக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல நாள் அப்படின்னா 1 2 3 4 5, 1ஆந்தேதி, 2ஆந்தேதி, 3ஆந்தேதி, 4ஆந்தேதி, 5ஆந்தேதி பிறந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான நாள். அவங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் டே இன்றைக்கி. அதே போல் 25 to 50 age உள்ளவங்களுக்கு யாருக்கெல்லாம் நல்ல நாள் அப்படின்னு பார்த்தோம்னா 1ஆந்தேதி, 2ஆந்தேதி, 3ஆந்தேதி, 4ஆந்தேதி, 5ஆந்தேதி, 7ஆந்தேதி, 9ஆந்தேதி, இவங்க அனைவருக்குமே இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல் டே. அவங்க நினைக்கிற காரியெல்லாம் நிறைவேறக்கூடிய நாள். அதே போல் 50 to 75 ஏஜில் உள்ளவங்க யாருக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல நாள் அப்படின்னு பார்த்தோம்னா 1ஆந்தேதி, 2ஆந்தேதி, 3ஆந்தேதி, 4ஆந்தேதி, 5ஆந்தேதி, இந்த 5 டேஸில் பிறந்தவங்க எல்லாருக்குமே இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல் டே. Thank you. எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் வேணும். Thank you.